என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தியினை நீ என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இன்று உனக்கு வந்திருக்கின்றது. என் குழந்தையே, இத்தனை நாளாக நீ எந்த ஒரு விஷயத்திற்காக புலம்பி தவித்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயம் இனி உன் வாழ்க்கையில் வந்து சேரப்போகின்றது. இனி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒரு நாளும் கிடையாது. நான் உனக்கான வெற்றி செய்தியோடு உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்ல வந்திருக்கின்றேன். நிச்சயமாக கேட்டு முடிக்கும் பொழுது என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடைந்து விடுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சில விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னுடைய மனதில் நெருடலாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. நம்மை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று உன்னை யோசிக்க விடுவதில்லை. அந்த அளவிற்கு உனக்கு பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கின்றது. இந்த விஷயங்களை எல்லாம் தாண்டி உனக்கான வெற்றியை நீ பெற துடித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உன் அம்மா நான் உனக்கு வெற்றி செய்தியோடு உன்னை காண வந்திருக்கின்றேன். உனக்கு எப்பொழுதுமே இந்த அம்மா இருக்கின்றது நல்லது மட்டும்தான் செய்து கொண்டிருக்கின்றாள் என்று நீ நினைக்காதே. ஏனென்றால் சில சுன் துன்பங்களுக்கும் இந்த அம்மாவும் தான் காரணம். ஏனென்றால் உன்னை சுற்றி வருகின்ற சில மனிதர்கள் எதனால் வருகின்றார்கள், அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று அறியாமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு நாடகங்களையும் நீ புரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் உனக்கு நடக்கின்ற சில உண்மைகளை காட்ட வேண்டும் என்றால் சில கஷ்டங்கள் உனக்கு கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அப்படி கொடுத்தால்தான் உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற சில சூட்சமங்கள் புரிய வரும். உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் என்னவென்று உனக்கு தெரிய வரும். அப்படி உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் இதுவெல்லாம் உனக்கு ஒரு நல்ல முடிவினை கொடுக்கும் என்பதனால்தான் இந்த அம்மா நான் எல்லா பிரச்சனைகளையும் நீ தாங்கிக் கொண்டாவது இந்த கஷ்டங்களை நீ தெளிவாக உணர்ந்தால்தான் சுற்றி இருக்கின்ற சில விஷயங்கள் உன்னால் அடையாளம் கண்டு கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் இந்த தாயானவள் உனக்கு அந்த கஷ்டங்களை கொடுத்திருக்கின்றேன் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் இதையெல்லாம் நீ கடந்து வந்திருக்கின்றாய். இனிமேலும் இதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக கடந்து வர முடியும். ஆனால் என் பிள்ளை, நீ ஒரு பொழுதும் அப்படி உன் மனதிற்குள் தைரியமான ஒரு விஷயத்தை நினைப்பதோடு மட்டுமல்லாமல் அதனை செய்வதற்கு முயற்சிகளும் செய்யாமல் இருந்து விடாதே.
எப்பொழுதுமே நீ இதுதான் விஷயம் என்று தெரிந்துவிட்ட பிறகு அதிலிருந்து உன்னுடைய முயற்சிகள் நீ பலமாக எடுத்து வைக்க வேண்டும். எதையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது உனக்கு அழகான விஷயம் அல்ல. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை சரியாக முடித்து விடுவதுதான் உனக்கு நல்லது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். வாழ்க்கையில் எப்பொழுது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாற்றங்களை கொடுக்கலாம். எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளும் அது உனக்கு உருவாக்கலாம். அதனால் இதையெல்லாம் தெரிந்து உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று புரிந்து கொள்ள நீ எப்பொழுதுமே மனதார தயாராகி விட வேண்டும். அதற்கு உன்னை தயார்படுத்துவது இந்த அம்மா என்னுடைய கடமை அல்லவா? அதனால் கஷ்டம் கொடுத்தாலும் சரி, சந்தோஷங்களை கொடுத்தாலும் சரி, எதையுமே தெளிவாக ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டாலே நான் நடந்ததை உன்னால் மிகுதியாக மனமகிழ்ச்சியோடு எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள முடியும். என் பிள்ளையே, இத்தனை துன்பங்களையும் தாண்டி இத்தனை கஷ்டங்களையும் நாம் இப்படி ஒரு வாழ்க்கையை போராட வேண்டுமா என்று நீ நினைக்கலாம். நான் இப்பொழுது உனக்கு ஒரு உண்மையை சொல்கின்றேன், தெளிவாக கேட்டுக்கொள். உண்மையிலேயே இங்கு இருக்கின்ற மனிதர்கள் எல்லாருமே அனுபவிக்கின்ற கஷ்டங்களுக்குள் உன்னுடைய கஷ்டம் சற்று குறைவாகத்தான். உனக்கு வந்திருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய ஒரு கஷ்டம்தான். இதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியும். உனக்கானது இந்த அம்மா நான் துணையாக இருக்கின்றேன். இந்த துணை கூட இல்லாமல் எந்த ஒரு உதவியும் செய்வதற்கு யாருமே இல்லாமல் தவித்து நிற்கின்றவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள் தெரியுமா? எந்த ஒரு கஷ்டத்திலும் நமக்கு கை கொடுக்க யாருமே இல்லை என்று நினைக்கின்ற அளவிற்கு வாழ்க்கையில் தனக்கு ஒன்றுமே இல்லை என்று நினைக்கின்ற அளவிற்கெல்லாம் உனக்கு பிரச்சனைகள் இல்லை. நான் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து கொண்டிருக்கின்றேன். கஷ்டங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னுடைய வெற்றியை ஏதாவது ஒரு வகையில் உன் கைகளில் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். இந்த வாழ்க்கையை என்னவென்று உனக்கு நான் உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு நான் இருக்கின்றேன் என்கின்ற நம்பிக்கைகளோடாவது என் குழந்தை எப்பொழுதுமே நீ செய்கின்ற காரியங்களை அழகாக செய்து கொண்டிருக்க வேண்டும். எந்த வகையிலும் உன்னுடைய முயற்சிகளை நீ கைவிடாமலும் இருக்க வேண்டும். நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்பதனை முதலில் நீ உணர வேண்டும். உன்னால் முடியாதது இங்கு எதுவுமே இல்லை. உன்னால் நடத்திவிட முடியாதது என்று யோசிக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் இது நாள் வரையிலும் உனக்கு தொடர்ந்து வரவில்லை. நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வரும் பொழுது அந்த வாழ்க்கை உனக்கு நல்ல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் என் பிள்ளை வருத்தப்பட்டு இந்த வாழ்க்கையில் தன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் தொலைத்து விடக்கூடாது. நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுதுமே உனக்குள் இருந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த அம்மாவிற்கு எப்பொழுதுமே நீ நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. இந்த தாயானவள் அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்கின்ற அவசியமும் என் பிள்ளையே, நீ இந்த அம்மாவின் மீது நம்பிக்கை இருக்கின்றது என்ற வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டாலே போதும். உன் தாயானவள் எங்கிருந்தாலும் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உன் வாழ்க்கையினை ஒவ்வொரு விஷயங்களையும் உன் வசமாக்கி கொண்டிருக்கின்றேன். நான் இருந்த இந்த வாழ்க்கையில் உன் கைகளில் நான் ஒப்படைத்து கொண்டிருக்கின்றேன். என்ன நடந்தாலும் ஏது வந்தாலும் நீ நிச்சயமாக இதிலிருந்து மீண்டு வந்து விடுவாய் என்கின்ற நம்பிக்கை உனக்கு தருகின்றேன். உனக்கு இருக்கின்ற இந்த பிரச்சனைகள் தான் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களிலுமிருந்து உன்னை மீட்டெடுத்துவிட முடியும் என்பதை நீ நம்பினாலே போதும். என்றும் உன் அம்மா நான் நடத்துகின்ற விஷயங்கள் நீ முழுவதுமாக பெற்றுக்கொள்வாய். இன்று உறவுக்குள் இன்று இரவுக்குள் உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. அப்படி என்ன நடத்தி கொடுக்கப் போகின்றேன் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய நீண்ட நாள் குழப்பம் ஒன்று இன்று முடிவுக்கு வரப்போகிறது. அதாவது நீ செய்து கொண்டிருக்கின்ற விஷயத்தில் இந்த ஒரு நம்பிக்கை குறைந்து கொண்டிருக்கின்றது அல்லவா? அதிலிருந்து மீண்டு இப்பொழுது அந்த நம்பிக்கையை உன் அம்மா நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.